Hello friends, welcome back to our channel. Okay, welcome back to our channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா ஏற்காடில் இருக்கோம். அவ்வளோ சிரிப்பாவாக இருக்குது இந்த ஜோக்கு.
வாங்கலாம்.
வாங்கும்
வாங்குவோம்.
வாங்குவோம், சூப்பருங்க.
ம். ஆமா.
ஆ, எப்படி ஆம்பிஷன் இல்லாமல் இருக்கீங்க?
அது நான் படிக்கும்போதே அ எந்த ஆம்பிஷனுமே இல்லாம தான் படிச்சேன்.
இந்தியாவோட கேபிட்டல் என்ன?
கோவா.
இங்கே வாப்பா, இங்கே வாப்பா, இங்கே வாப்பா. இந்தியாவோட கேபிட்டல் நியூ டெல்லி. இந்தியாவோட கேபிட்டல் கோவா. வீடியோ பார்த்துட்டு இருக்கேன், மறந்து போய் ஃபோனில் வச்சுட்டு போயிடும் தோணு. தமிழ்நாடோட கேபிட்டல் திருச்சி. தமிழ்நாடு சிஎம் யாரு?
காமராஜர்.
தமிழ்நாடு சிஎம் வந்து யாருன்னா கலைஞர் கருணாநிதி.
ஆ ஆ
அவரோட சன்னு. இப்போ யார் தெரியுதா?
ஆ.
அவரு தாங்க காமராஜர் அப்படிங்கிறீங்க. இந்தியாவோட கேபிட்டல் என்னது? டெல்லி.
இல்ல,
இல்ல.
இந்தியாவோட கேபிட்டல் டெல்லி இல்லையா? வேற என்னது?
நீங்க வேற சொன்னீங்க.
தெரியல.
டெல்லி பாட்டு.
ஆனா நீங்க வேற ஏதோ சொன்னீங்களே.
இந்தியா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்க்கு எந்த ஃபீஸும் கட்ட வேணாமா? ஃபுல் ஃப்ரீ.
காலேஜ்லயா?
ஆ,
கட்டணும். அது தெரியாது.
அது வந்து இருக்குது, தெரியாது. ஆனால் அக்கௌண்ட் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக கேட்டிருந்த வீடியோ ரீல்ஸ் பார்த்து தான் இந்த மெயின் வீடியோக்கு வந்திருப்பாங்க. இந்த மெயின் வீடியோவில் வந்து எல்லாம் மாட்டிக்கிட்டீங்க. மூணு பேரும் பிடிச்ச ஒன்றா நிற்க வச்சாச்சு.
இல்ல, திடீர்னு கத்தவும் பயந்துட்டோம்.
பயந்துட்டோம்.
Okay okay okay, no problem. நம்ம ஏற்காடில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பண்ணியிருக்கோம். ஏற்காடில் வந்து ஆக்சுவலி ஒரு சைட்டு வந்து பார்க்க வந்திருக்கோம். சைட் அப்படின்னா என்ன தெரியுமா? சைட்னா என்ன?
பிளேஸ்.
சைட்னா என்ன?
சொல்லு.
சைட்னா என்ன?
பிளேஸ்.
சைட்னா பிளேஸ்.
பிளேஸ்.
சைட்னா வந்து இந்த மாதிரி ஒரு கட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கட்டி விற்கிற இடம். அதனால தான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கட்டி விற்கிறது பேர் சைட் அப்படிம்பாங்க. ஓகே, நீங்கள் காலேஜ் படிக்கிறீங்களா? என்ன பண்ணுறீங்க?
காலேஜ்.
சைட் அடிச்சிருக்கீங்களா?
சைட் ஆ அடிச்சிருக்கோம்.
சைட் அடிக்கிறதுன்னு என்னன்னு சொல்லுவாங்க?
என்னன்னு சொல்லுவாங்க?
ஆ, சைட் அடிக்கிறதுக்கான மீனிங் என்ன?
சைட் அடிக்கிறேன்னு தான் சொல்லுவாங்க. தெரியலையே.
நீங்கள் சைட் அடிச்சிருக்கேங்கிறீங்களே, சைட் அடி எதை பார்த்து
அது நாங்க ஜாலிக்கு சைட் அடிப்போம்.
சைட் அடிக்கிறதுன்னு என்ன?
சைட் அடிக்கிறதுனா ஒருத்தர் அழகா இருந்தா அவங்கள பார்ப்போம்.
ஆ ஆ அழகாக இருந்தால் அவங்கள பார்க்கறது. அதே மாதிரி இந்த இடத்த வந்து அழகாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க, அதை பார்க்க நம்ம வந்திருக்கோம்.
ம்.
அதுக்காக தான் இது பேர் சைட் அப்படிங்கிறாங்க. புரியுதா?
புரியுது.
அதனால தான் சைட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோ இதோட மீனிங் என்னன்னு எனக்கு தெரில, நானாக யோசிச்சு இப்போதைக்கு இந்த மீனிங் சொல்லியிருக்கேன். இந்த சைட் வந்து ஏற்காட்டில் நான் வந்து எயிட்டி நைன் லேக்ஸுக்கு வந்து ஐயாயிரம் ஸ்கொ சதுரடியில் ஏற்காட்டில் பட்டிப்பாடியில் வீடு கட்டி தராங்கன்னு சொல்லி இடம் பார்க்க வந்திருக்கேன். நீங்களும் இதுக்கு தான் வந்திருக்கீங்களா?
ஆமா.
ஆ,
பேரண்ட்ஸ் வந்தாங்க. நாங்களும் கூட வந்தோம்.
ஓகே. நீங்கள் என்ன?
நாங்களும் பே பேரண்ட்ஸ்லாம் வந்தோம், கூட வந்தேன்.
ம், நீங்கம்மா?
பேரண்ட்ஸ் எல்லாம் வந்தோம்.
ஆ, ஓகே.
சுத்தி பார்க்கறதுக்கு வந்தோம். அப்படியே இங்க ஒரு சைட் இருந்துச்சு பார்க்கறதுக்கு வந்தோம்.
ச சைட்டு சைட் அடிக்க வந்திருக்கீங்க.
ஆ.
ஓகே, சைட் நல்லா இருக்கா?
ஆ சூப்பராக இருக்கு.
உங்கள் பேர்?
ஹேமலதா.
உங்கள் பேர்?
ஷாலினி.
உங்கள் பேர்?
இளமதி.
இளமதி. ஓகே, உங்களுக்கு வந்து இவங்களோட ஃபோட்டோ காமிச்சேன்.
ஆ.
ஃபோட்டோ காமிச்சு இவங்களோட அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு சொல்லி கேட்டேன்.
ஆ ஓகேங்க.
ஓகே, என்ன சொன்னீங்க?
Zero balance.
உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருந்தது?
தௌசண்ட்.
இவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேமெண்ட் இருக்கும் கெஸ் பண்ணுங்கள்.
ம். ஜீரோ பேலன்ஸ் தான் இருக்கும். ஒண்ணு கூட இருக்காதே. நான் என்னன்னு சொல்றது?
உங்கள் தௌசண்ட். நீங்கள் என்ன சொன்னீங்க?
ஜீரோ.
உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ வந்தது நீங்கள்?
Ten K.
Ten K. இவங்க அக்கௌண்ட்டில் எவ்வளோ வந்தது நீங்கள் சொன்னீங்க?
ஜீரோ.
இவங்க அக்கௌண்ட்டில் டென் கே இருந்திருக்கு. பேங்க் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்கும்?
அவங்க இதுலேயும் ஜீரோ தான் இருக்கு.
உங்கள் இதுலேயும் ஜீரோ தான், அவங்களையும் ஜீரோ தான், ரெண்டு பேர்லேயும் ஜீரோ தான்.
ம். ஆமாங்க சார்.
ஓகே, என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிகாம் படிச்சிருக்கேன்.
அவங்க அக்கௌண்ட்டில் எவ்வளோ வந்தது நீங்கள் சொன்னீங்க?
ஜீரோ.
உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குது?
ஜீரோ தான்.
இந்த பொண்ணு பேங்க் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்கும்மா?
ஜீரோ.
ஜீரோ பேலன்ஸா? இவங்க அக்கௌண்ட்டில் ஜீரோ பேலன்ஸாக இருக்கும். உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குது?
தௌசண்ட்.
தௌசண்ட் ருபீஸ் இருக்குது. இவங்க அக்கௌண்ட்டில் ஜீரோ தான் இருக்கும். கரெக்டாக நீ தாம்மா சொல்லியிருக்க. இது இவங்க அக்கௌண்ட் எவ்வளோ இருக்குன்னு உங்கள்கிட்ட கேட்டேன்ல, இவங்க அக்கௌண்ட் எவ்வளோ இருக்குது?
ம். அவங்க இதுலேயும் ஜீரோ தான் சொன்னேன்.
உங்கள் எவ்வளோ இருக்குது?
Ten K.
பத்தாயிரம் வச்சுருக்க பொண்ணை பார்த்து ஜீரோ பேலன்ஸ் அப்படின்னா அது மனசு கஷ்டப்படாது?
அது அவங்க ஃபேஸ் எனக்கு அப்படி தெரியல, பத்தாயிரம் வச்சிருக்க மாதிரி.
உங்கள் மூஞ்சியை பார்த்தா பத்தாயிரம் அக்கௌண்ட்டில் வச்சிருக்க மாதிரி இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் உங்களோட கருத்து என்ன?
ஃபேஸை பார்த்து எடை போடக்கூடாதுல்ல.
பேங்க் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேமெண்ட் இருக்கும் கெஸ் பண்ணுங்கள்.
ஜீரோ ஒண்ணு கூட இருக்காதே. நான் என்னன்னு சொல்றது?
உங்க இவங்களோட அக்கௌண்ட்டில் ஜீரோ தான் இருக்கும். எப்படி சொல்கிறீங்க உங்கள் அக்கௌண்ட்டில் ஜீரோ தான் இருக்கும்னு? இவங்க ஃபேஸ் பற்றி சொல்கிறீங்களா?
ஆமா. ஃபேஸ் அப்படிதான் இருக்கு.
இவங்க அக்கௌண்ட்டில் ஜீரோ இருக்கும், உங்கள் அக்கௌண்ட்டில் பத்தாயிரம் இருக்கும்.
ஆ. ம். ஃபேஸை பார்த்து எடை போடக்கூடாதுல்ல.
ஃபேஸை பற்றி எடை போடக்கூடாதுங்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ரெண்டு பேரும் இப்போ மண்டையை பிச்சுக்கிட்டு அடிச்சுக்கிறீங்க. அப்படியே ஷூட் பண்ணுறோம், நம்ம சேனலில் போடுறோம். ஆ கரெக்டா?
ம்.
ஆ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிகாம் படிச்சிருக்கேன்.
பிகாம் படிச்சிருக்கீங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் டுவெல்த்து இப்போ தான் படிச்சிட்ருக்கேன்.
ஆமாம் சொன்னீங்க, டுவெல்த்து படிச்சுட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து பிகாம் படித்து படிச்சுட்டு இருக்கீங்க, Third year படிச்சுட்டு இருக்கீங்க.
Third year.
ஓகே, தேர்ட் இயர் எத்தனை இயராக படிக்கிறீங்க?
தேர்ட் இயர் இப்போ தான் ஃபஸ்ட் இயர் போக போகிறேன்.
தேர்ட் இயரில் வந்து ஃபஸ்ட் இயர் வந்து போக போகிறீங்க.
ம்.
இந்த இடம் வந்து பிடிச்சிருக்கா ஏற்காட்டில்?
ம். பிடிச்சிருக்கு.
ம் வாங்கிடுவீங்களா?
ஆ வாங்கிடும்.
ஆ
வாங்கிடும்.
உண்மையாக வாங்கலாம்னு இருக்கீங்களா?
ம். பிளேஸ் நல்லாருக்கு.
ஆ ஸ்விம்மிங் பூலாக இருக்குது, ஆ பில்டிங் நல்லா இருக்குது, வீடு நல்லா இருக்குது, ஃபுல் ஃபர்னிஷ்டாக தராங்க.
வாங்கணும்னு தோணுது. வாங்கிரும். ஆ. ம்.
நீங்கள் வாங்குறீங்களா?
ம் வாங்குவோம்.
வா நாளைக்கு வாங்குவீங்களா? ஒரு மாதம் கழிச்சு வாங்குவீங்களா? லோன் போட்டு வாங்குறீங்களா?
எப் எப்போ வாங்குவோன்னு தெரியல, ஆனால் வாங்குவோம்.
ஆனால் வாங்குவோம். வாங்கும்.
ம்.
வாங்குமா?
வாங்குவோம்.
வாங்கும்.
ம்.
வாங்கும்.
வாங்குவோம்.
வாங் வாங்கும்.
வாங்குவோம்.
வாங்கவும். வாங்கவும் அப்படிங்கிறீங்க. வாங்குவோமா?
வாங்கவும்.
இல்லைம்மா, வாங்குவீங்களா? வாங்குவோமா?
வாங்குவோம்.
சிரிக்காதப்பா. என்னது?
வாங்குவோம்.
வாங்குவோம் சொல்லுங்க.
இங்க வா, இங்க வாப்பா, இங்க வாப்பா.
இதெல்லாம் கட் பண்ணிருங்க.
நீ சொல்லுப்பா, வாங்குவோம் சொல்லு. வாங்குவோம்.
வாங்குவோம்.
ம் நீ சொல்லுப்பா, வாங்குவோம்.
வாங்குவோம்.
நானும் அதேன்னு சொன்னேன், வாங்குவோம்னு.
நீ சொல்லுங்க. என்ன திருப்பி சொல்லுங்க.
நான் சொல்லலை,
சொல்லுங்கம்மா.
நான் சொல்லலை.
வாங்குவோம். ஆ சொல்லுப்பா. ம்
கண்டிப்பாக நான் வாங்குவேன்.
வாங்க. இப்போ கரெக்டாக சொன்னதுக்கு எப்போ விழுந்து வந்து சிரிக்கிறீங்க? ஓகே, உங்களுக்கு இந்த பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்கு.
வாங்கலாமா?
வாங்கலாம்.
ஆ வாங்கும்,
வாங்கலாம். வாங்குவோம்.
வாங்குவோம். சூப்பருங்க.
ம்.
ஓகே, இந்த இடம் வந்து அந்த அளவுக்கு ப்ளசண்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஏற்காடு யாராவது வந்தீங்கன்னா நாவலூர்லேருந்து நியர்பையாக இந்த இடம் இருக்குது. பாருங்க, பீகாக்லாம் வந்து மியாவ் மியாவ்னு கத்துற மாதிரி இருக்குல்ல பீகாக்கு.
ம்.
பீகாக் வந்து இங்கெல்லாம் வந்து மியாவ் மியாவ்னு கத்துது. எல்லா ஊர்லேயும் மியாவ் மியாவ் தான் கத்துன்னு நினைக்கிறேன். ஆ பீகாக் சவுண்டு எப்படி கத்தி காட்டுங்க அந்த மாதிரி.
பீகாக் சவுண்டே இப்படி தான் இருக்கும். இல்லை,
நீங்கள் நல்லா சிங்கர் தானே? உங்களுக்கு இல்லைங்க, இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி சிங்கர்னு சொல்லிட்டு இருந்தீங்க, பாட்டெலாம் பாடுறேன் நீங்களே.
நான் சிங்கர்னு சொல்லவே இல்லையே. அது நான் சொல்லலை, அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ நீங்களா? நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்க.
எனக்கு பாட்டு தெரியாது.
டான்ஸ் ஆட தெரியுமா?
நான் ஆட தெரியும்.
டான்ஸ் ஆடுறீங்களா?
ஆ.
ஓகே, ஆடுங்க. ம்
என்ன டான்ஸ் ஆடுறது? நீ பாட்டு போட்டுறீங்களா?
ஆ போடுப்பா. என்ன பாட்டு
சொல்கிறேன்.
இது? என்ன பாட்டு?
நான் பாட்டு சொல்கிறேன்.
இந்த பாட்டு பேர் என்ன? ஆ ஜூன் போனால் ஜூனே காற்று.
தெரியலையே.
இல்லைப்பா, அந்த பாட்டை எடிட்டர்கிட்ட சொல்லி போட்டுக்க சொல்லலாம்ல. இந்த போட்ட ஸ்டெப்புக்கான பாட்டு என்ன?
நான் மொபைலில் பார்த்துட்டு சொல்கிறேன், எனக்கு மறந்துருச்சு.
ஓகே, அவங்களுக்கு மறந்துடுச்சா மொபைலில் பார்த்துட்டு சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த உலகத்தில் ரொம்ப பிடிச்சது யார்?
அப்பா அம்மா.
அப்பா அம்மா. பிடிச்ச ஹீரோ?
விஜய்.
பிடிச்ச ஹீரோயின்?
கீர்த்தி சுரேஷ்.
பிடிச்ச யூடியூபர்? Jawahar's World.
Jawahar.
பிடிச்ச யூடியூபர் யாருப்பா?
ஜவஹர். நீங்களா அது?
சூப்பர். உங்களுக்கு உலகத்துல ரொம்ப பிடிச்சது யாரு?
அப்பா அம்மா.
யார் அப்பா அம்மா? உங்கள் அப்பா அம்மா.
எங்கள் அப்பா அம்மா.
ஓகே, சூப்பர்ப்பா. பிடிச்ச ஹீரோ?
அதுக்கே இவ்வளோ யோசி
பிடிச்ச ஹீரோ யாருப்பா?
விஜய்.
விஜய். ஹீரோயின்?
கீர்த்தி சுரேஷ்.
நான் உங்க சொன்னதை அப்படியே சொல்கிறேன்.
எனக்கு அவங்க தான் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். ஓகே, பிடிச்ச யூடியூபர்? Jawahar's World. பிடிச்ச யூடியூபர் யாருப்பா? சிரிக்காம சொல்லுப்பா. ம் பிடிச்ச யூடியூபர் யாரு? Jawahar's World சொல்லுப்பா.
சொல்லு.
சொல்ல மாட்டேன்.
இவகிட்ட கேளுங்க.
ஏன் வேர்ல்டு.
என்னது?
போய் வேறு யாராவது பிடிச்சா கூட சொல்லுப்பா. உனக்கு பிடிச்ச யூடியூபர் யார்?
Jawahar world.
World. அதனால தான். ஆ thank you. உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யார்?
விஜய்.
ஹீரோயின்?
த்ரிஷா.
த்ரிஷா. எனக்கும் விஜய் த்ரிஷா ரொம்ப பிடிக்கும். விஜய் அரசியலுக்கு வரதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
வந்தால் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
வந்தா உங்களுக்கு இந்த உலகத்துலேயே ரொம்ப பிடிச்சது யார்?
அப்பா, அம்மா, தம்பி, அக்கா, பாப்பா.
அப்பா. யாராவது ஒருத்தங்க சொல்லுங்கள், அப்பாவா அம்மாவா?
அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஒன்று தான்.
இல்லை இல்லைங்க, ஒருத்தங்க தான். அப்பாங்கிறது அப்பா, அம்மாங்கிறது அம்மா. அப்பாவா அம்மாவா?
இல்லை, எனக்கு ரெண்டு பேரையுமே ஒரு இடத்துல வச்சு தான் பார்த்தேன்.
ஆஹா, அப்போல்லாம் இல்லை, ரெண்டு பேருமே வேறு வேறு தாங்க. ரெண்டு பேரில் யார் ஒருத்தங்க சொல்லுங்கள். ஜெனி நீ சொல்லுப்பா, யாராவது ஒருத்தங்க, அப்பாவா அம்மாவா?
ஒருத்தர்லாம் இல்லை.
ரெண்டு பேருமே தான். ரெண்டு பேருமே ஒன்று தான் எனக்கு.
ம் யூடியூப் ரூட்டஸ் யாராவது ஒருத்தவங்க சொல்லு.
எனக்கு அப்பா தான்.
அப்பா தான் பிடிக்கும். சூப்பர்ப்பா. இந்த மாதிரி சொல்லணும், எனக்கு அப்பா தான் பிடிக்கும் அப்படின்னு. ஓகே, உங்களுக்கு பிடிச்ச யூடியூபர் யார்?
Jawahar world.
Thank you thank you thank you. இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை இன்டர்வியூ எடுத்ததுனால நம்மளை பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட ஆம்பிஷன் என்ன இளமதி?
டான்ஸு.
டான்சர் தான். உங்களோட ஆம்பிஷன் என்ன ஷாலினி?
நான் டான்சர் தான்.
நீ டான்சர் தான். உங்களோட ஆம்பிஷன் என்ன ஹேமா?
எனக்கு எந்த ஆம்பிஷனும் இல்லை.
உங்களுக்கு எந்த ஆம்பிஷனுமே இல்லைங்கிறது உலகத்தில் ஒரு பெரிய ஆம்பிஷன் தான்மா.
ஆமாம்.
ஆ, எப்படி ஆம்பிஷன் இல்லாமல் இருக்கீங்க?
அது நான் படிக்கும்போதே அ எந்த ஆம்பிஷனுமே இல்லாம தான் படித்தேன்.
ஓகே, படிக்கும்போது ஆம்பிஷன் இல்லை, இப்போ வளரும்போது ஆம்பிஷன் இல்லை, இப்போ இப்போ ஆம்பிஷன் இல்லை.
எதுவும் இல்லை.
இப்போ அடுத்து இப்போ படித்து முடிச்சிட்டிங்க, வேலைக்கு போகிற ஐடியாலாம் இல்லை,
ஆஹா, வீட்டில் தான் இருக்கேன்.
வீட்டில் தான் இருக்கீங்க.
ம்.
சரி, இந்தியாவோட கேபிட்டல் என்ன?
இந்தியா.
இந்தியாவோட கேபிட்டல் என்ன மணி சொல்லுமா?
தெரியாது.
நீங்கள்?
தெரியாது எனக்கும்.
ஏய், இந்தியா கேபிட்டல் தெரியலையா? கோவா. இந்தியாவோட கேபிட்டல் என்ன?
கோவா.
இந்தியாவோட கேபிட்டல் என்ன?
கோவா.
இந்தியாவோட கேபிட்டல் என்ன?
கோவா.
கோவா. இப்படி யாரோ சொன்னா நம்பிடாதீங்க. இந்தியாவோட கேபிட்டல் நியூ டெல்லி. இந்தியாவோட கேபிட்டல் கோவா. வீடியோ பார்த்துட்டு இருக்கேன், மறந்து போய் ஃபோனில் வச்சுட்டு போயிடும் தோணு. தமிழ்நாடோட கேபிட்டல் என்ன?
தெரியலையே.
தமிழ்நாடு கேபிட்டல் என்ன?
தெரியாது எனக்கு.
எனக்கும் தெரியாது.
தமிழ்நாடு கேபிட்டல் தெரியாதாப்பா?
தெரியாது.
உனக்கும் தெரியலையாப்பா?
ம் தெரில.
உனக்கு தமிழ்நாடோட கேபிட்டல் திருச்சி.
அதுவும் போய் சொன்னீங்களா?
இது கரெக்டா இல்ல பையா?
ஏ, தமிழ்நாடு கேபிட்டல் மே திருச்சி தான். தமிழ்நாடு கேபிட்டல் என்ன?
திருச்சி இவங்க சொல்ல சொல்றாங்க.
ஏ, தமிழ்நாடு கேபிட்டல் என்ன? நீ உனக்கு தெரிஞ்ச நீயே சொல்லு. நான் திருச்சி, நீ உனக்கு தமிழ்நாடு கேபிட்டல் என்ன?
எனக்கு தெரியல.
திருச்சி.
ஆனால் நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொல்லி நான் சொல்கிறேன் திருச்சின்னு.
என்ன தமிழ்நாடு கேபிட்டல் என்ன?
நீங்கள் தான் திருச்சின்னு சொல்ல சொன்னீங்க, அதனால திருச்சின்னு சொல்கிறேன்.
திருச்சிங்கிறீங்க. ஆனால் உண்மையாகவே தமிழ்நாடு கேபிட்டல் சென்னை.
பாருங்க, இவங்க தான் தப்பா சொல்ல வைக்கிறாங்க.
ஆமாம், யாருக்கு தமிழ்நாடு கேபிட்டல் ஸ்கூலில் சொல்லி கொடுத்துருப்பாங்கல்ல. சரி, ஓகே, தூங்கிட்டீங்க.
சொல்லி கொடுக்குறப்ப நாங்கள் தூங்கி போயிடுவோம்.
ஓகே ஓகே, ஆம்பிஷன் இல்லைங்கிற மாதிரி தெரியுது. நல்லா இப்படி இப்படி பார்ப்பா, நீ இப்படி பார்ப்பா. தமிழ்நாட்டோட சிஎம் யார்?
தெரியல.
தமிழ்நாட்டோட சிஎம் யார்?
எனக்கும் தெரியல.
தமிழ்நாடு சிஎம்
எனக்கும் தெரியல.
தமிழ்நாடு சிஎம் யாருன்னா காமராஜர். தமிழ்நாடு சிஎம் யார்?
காமராஜர்.
சிஎம் யார்?
ம், காமராஜர்லாம் இல்லை, நீங்கள் பொய் சொல்கிறீங்க. ஆனாலும் நீங்கள் சொல்ல சொல்கிறீங்கன்னு சொல்லி நான் காமராஜர்னு சொல்கிறேன்.
சரி, தமிழ்நாடு சிஎம் யார்?
காமராஜர்.
காமராஜர். தமிழ்நாடு சிஎம் வந்து யாருன்னா நல்லா கேட்டுக்கங்க, கருணாநிதி இருக்கார்ல, அவர் தெரியுமா உங்களுக்கு?
ஆ ஆ
கலைஞர் கருணாநிதி, அவரோட சன்னு. இப்போ யார் தெரியுதா?
ஆ
அவர் தாங்க காமராஜர் அப்படிங்கிறீங்க.
அவர் Udhayanidhi Stalin.
Udhayanidhi Stalin, super super super. இப்போ தமிழ்நாட்டோட சிஎம் வந்து உதயநிதி ஸ்டாலின்.
ஆ.
கரெக்ட், ஓகே, ஓகேவா? கரெக்டாக?
ம் ஓகே கரெக்ட்.
தமிழ்நாடு சிஎம் யாருன்னா உதயநிதி ஸ்டாலினோட அப்பா, கலைஞரோட சாரோட சன்னு மு க ஸ்டாலின். இந்தியாவோட கேபிட்டல் ஒன்று சொல்லி கொடுத்தான்ல,
நீங்கள் சொல்லியே கொடுக்கவே இல்லையே.
இல்லையே.
ஏ இந்தியா கேபிட்டல் என்னன்னு கேட்டாலும் உங்ககிட்ட அது என்னது இப்போ சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஆ தெரியும். புதுடெல்லி.
ஆ
இந்தியாவோட கேபிட்டல் என்ன?
தெரியல.
இந்தியா கேபிட்டல் என்ன சொல்லி கொடுத்து
கோவா சொன்னீங்க.
ஆஹா ஆஹா வேற சொன்னாங்க.
கோ ஆஹ வேற ஏதோ சொன்னாங்க.
என்ன சொன்ன?
தெரியல. ஆனா என்ன சொன்னீங்கன்னு மறந்துடுச்சு.
தமிழ்நாடோட
தமிழ்நாடு கேபிட்டல் என்ன சொன்னேன்?
சென்னை சொன்னீங்க.
ஆ, திருச்சி சொன்னேனா தமிழ்நாடு கேபிட்டலு?
சரி.
ஃபர்ஸ்ட்டு திருச்சின்னு சொன்னீங்க.
ஆ
சரி, இந்தியாவோட கேபிட்டல்
தெரியல.
இப்போ இந்தியாவோட கேபிட்டல்னு போன தடவை சொன்னேனே இப்போ இதில்.
இல்ல மறந்துடுச்சு. அது நீங்க தெளிவா சொல்லலைன்னு நினைக்கிறேன்.
சரி, இப்போ இப்போ நல்லா கேட்டுக்கங்க. இந்தியாவோட கேபிட்டல் என்னது? டெல்லி.
இல்லை.
இல்ல.
இந்தியாவோட கேபிட்டல் டெல்லி இல்லையா?
ஆஹா இல்லை,
என்னது வேற என்னது?
நீங்கள் வேற சொன்னீங்க.
தெரியல.
ஆனால் இந்தியாவோட கேபிட்டல் என்னண்ணா? டெல்லி. போதுமா?
டெல்லி ஃபர்ஸ்டே நான் டெல்லி சொல்லிட்டேன்.
டெல்லி பாட்டு.
ஆனா நீங்க வேற ஏதோ சொன்னீங்களே.
ஆ வேற மாதிரி சொன்னாங்க.
இந்தியா இந்தியாவோட கேபிட்டல் வந்து நியூ டெல்லி,
ஃபர்ஸ்ட் வந்து கோவான்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் கோவான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்மளெல்லாம் ஏமாத்திட்டு அதுக்கப்புறம் புதுடெல்லின்னு சொல்லிட்டாங்க.
புதுடெல்லி வந்து இந்தியாவோட கேபிட்டல் வந்து புதுடெல்லி.
ஓ ஓ புதுடெல்லி தான் அப்படின்னு.
ஓ புது டெல்லி தான் எங்களுக்கு புரியலையா?
ஆ
புது
அது என்னமோ வேற டெல்லி ஏதோ சொல்லுமா.
நியூ டெல்லின்னு சொன்னாங்க. New Delhi.
New Delhi, New Delhi.
ஓ new Delhi.
Okay, அது என்னென்னா இப்போ இனிமேட்டுக்கு வந்து யாராவது கேட்டோன்னா சொல்லுவீங்களா இந்தியாவோட கேபிட்டல் என்ன?
ம் சொல்லுவோம்.
நாங்களாம் சொல்ல மாட்டோம், எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிடும்.
ஏன் புதுடெல்லி?
புது டெல்லி.
ஓகே. இது it was really fun entertaining video with you all. ரொம்ப என்டர்டெய்னிங், நிறையா வந்து பதில் சொன்னீங்க. தெரியுங்கிறத விட தெரிலனா தெரிலங்கிறதே நம்ம சொல்கிறது வந்து பெட்டர் தான். இன்னும் நிறைய விஷயம் நம்ம கற்றுப்போம், லைஃப்பில் நிறைய விஷயம் போவோம். உங்களோட ஆம்பிஷன் வந்து நீங்கள் ஒரு பெரிய ஆக்ட்ரஸ் ஆகிறதுக்கு நம்ம Jawahar's World ஃபேமிலியோட விஷஸ். நீங்களும் ஒரு பெரிய டான்ஸர் ஆகிறதுக்கு நம்ம Jawahar's World ஃபேமிலியோட விஷஸ். உங்களுக்கு ஆம்பிஷன் இல்லாமல் போய் ஆம்பிஷன் இல்லாமல் இருக்கீங்களே, உங்களுக்கு ஒரு நல்ல ஆம்பிஷன் கிடச்சி லைஃப்பில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது கிடச்சி நீங்கள் பெரிய ஆள் ஆகிறதுக்கு நம்ம சேனலோட wishes.
Thank you.
Thank you,
Thank you.
Thank you.
thank you friends, bye. Keep supporting. என்றைக்குமே நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை, உங்கள் சப்போர்ட்னால மட்டும்தான் நம்மளால் ரெகுலராக கண்டென்ட்டிவாக இந்த மாதிரி ஹாப்பனிங்காக ஹாப்பியாக வந்து வீடியோஸ் பண்ண முடியுது. Thank you, bye. ம்.